உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மாஞ்சா வர்மக்கலை தலைமை ஆசான் ராஜேந்திரன் ஐயா அவரை பற்றி இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். அதாவது நம்ம பாரம்பரியமான ஒரு கலை, எல்லா கலைகளுக்கும் தாய் கலைன்னு சொல்லக்கூடிய அந்த வர்மக்கலை, மாஞ்சா வர்மக்கலை வந்து திரு ராஜேந்திரன் ஐயா வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. நம்ம மதுரையில் தான் இருந்திருக்காங்க. இவ்வளோ நாள் எனக்கு தெரியல. நேற்று வந்து அவங்க சீடர் வந்து எனக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பேசினாங்க. அப்புறம் நேற்று எனக்கு கால் பண்ணி பேசினாங்க. வாங்க ஐயாவை சந்திக்க போகணும்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கி நான் வந்து வர்மக்கலை ஆசான் ராஜேந்திரன் ஐயா இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வந்தேன். அவங்க வந்து இன்றைக்கி தை அமாவாசை வந்து அவங்க கோயிலில் வந்து ஒரு சிறப்பான பூஜை ஒன்று பண்ணாங்க. அங்கே நான் போயிட்டு வந்தேன். போயிட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அவங்களுடைய சீடர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து ஒரு 12 ஆண்டுகளாக வந்து ஐயாட்ட வந்து சீடர்களாக இருக்காங்க. அவங்க வந்து வர்மக்கலையெல்லாம் நல்லா முறையாக பயிற்சி எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் அடிக்கிற அளவுக்கு ஒரு ஃபைட்டராக இருக்காங்க. நான் கேட்டு உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டேன். அவங்க வந்து தோப்புல வந்து சில இதெல்லாம் வந்து செஞ்ச வீடியோஸ் இதெல்லாம் நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் இருக்கும். அந்த வர்மக்கலையை கற்றுக்கிறது மூலிமா நமக்கு வந்து நம்ம உயிரை பாதுகாத்துக்க முடியும். எதிரிகள்கிட்டருந்து நம்மளை தற்காத்துக்கலாம். எதிரிகளை வந்து ஈஸியாக நீங்கள் கொல்ல முடியும். சவால் விட்டு நீங்கள் எதிரிகளை வந்து அவங்க வந்தாங்கன்னா ஒரு 4 பேராக இருந்தாலும் உங்களால் தனியாக அடித்து அவங்கள வீழ்த்த முடியும். அடுத்து அவங்கள இப்படி பண்ணுறாங்களே, இந்தியன் படத்தில் பார்த்துருப்பீங்க, இப்படி பண்ணிட்டாங்கன்னா அவங்க விழுந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வர்மக்கலை மூலிமா அவங்கள வந்து முடக்கிடுறது. முடக்கிட்டாங்கன்னா அவ்வளோதான். அப்புறம் அவங்க தான் அதை சரி பண்ண முடியும் திருப்பி. அதுதான் வந்து இதில் சிறப்பு. வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த இப்போ ராஜேந்திரன் ஐயா இருக்காங்கன்னா, வர்மக்கலை ஆசான் மாஞ்சா வர்மக்கலை ஆசான் ராஜேந்திரன் ஐயா ஒருத்தர் அடிச்சிட்டாங்கன்னா திருப்பி அவரால் மட்டும்தான் எழுப்ப முடியும். அதுதான் இதில் வந்து ஒரு இது. மற்றதுலாம் அப்படி இல்லை, அடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான், ஆள் இதாகிட்டானா. ஆனால் இதில் அப்படி இல்லை, அவங்க வந்து மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வர முடியும், அவங்களால சரி செய்யவும் முடியும். ஸோ இப்போ இந்த தற்காப்பு கலை வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியன் படம் வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு, அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமாக சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வர்மக்கலையை பற்றி சொல்லிக் கொடுத்துட்ருக்காங்க இளைஞர்களுக்கு. இதில் இவ்வளோ நாள் நிறையா பேர் பயணிச்சிருக்காங்க. ஆனால் எனக்கு தெரியல. இப்போ நான் ImmortalRuler அப்படின்ற வீடியோ போட்டதில் அதில் வந்து நான் பேசினதை அவங்க பார்த்துட்டு எனக்கு என்னுடைய நம்பர் நான் கொடுத்ததுனால டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் அவங்க வர்மக்கலை ஆசான் ராஜேந்திரன் ஐயாவை போய் நான் பார்த்தேன். பார்த்துட்டு அவங்க சில விஷயங்கள் வந்து அவங்க சீடர்கள் என்கிட்ட சில விஷயங்கள் சொன்னாங்க. அதெல்லாம் கேள்விப்பட்டு நான் உண்மையிலே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஆனால் நான் அமைதியாக இருந்தேன், நான் எதுவுமே பேசலை. அவங்க என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
அப்போ வந்து நான் வந்து அதை அப்படியே யோசித்து பார்த்துக்கிட்டே பஸ்ஸில் வந்தேன். போகும்போது காரில் கூட்டிகிட்டு போனாங்க. நான் வரும்போது பஸ்ஸில் தான் வந்தேன். ஏன்னா அவங்க ஐயாட்ட நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, ரொம்ப லேட் ஆகுனாங்க. அப்போ நான் வந்து அங்கேருந்து ஒரு 4 மணிக்கெலாம் கிளம்பி வந்துட்டேன். ஸோ வரும்போது யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஸோ இப்போ இந்த அவங்க ஒன்று சொன்னாங்க, இம்மார்டல் ரூலர்னு சொல்லி எல்லோரும் வீடியோ போடுறீங்க இல்லையா, நீங்கள் வந்து உங்களை முதல்ல தற்காத்துக்கிறதுக்கு ஒரு 10 பேர் அடிக்கிற அளவுக்கு உங்களால் முடியுமா அப்படின்றத முதல்ல நம்ம யோசிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன அந்த பாயிண்ட்டை வந்து நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஸோ இப்போ நம்ம வந்து சாதாரணமாக வந்து ஒரு 2 பேரோ 3 பேரோ சண்டைக்கு வந்தாங்கன்னா சமாளிக்க முடியும். ஒரு 10 பேர் அட் அ டைமில் வராங்கன்னா அவங்களால என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அதனால் வந்து இந்த தற்காப்பு கலை வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதை கற்றுக்கிறதுக்கு இளைஞர்கள் வந்து நீங்கள் வந்து முன் வாருங்கள். நான் டெஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் தரேன். உங்களுக்கு அந்த அவங்க நம்பர் வேணும்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நம்பர் தரேன் கண்டிப்பாக. இல்லை உங்கள் வாட்ஸ்அப்பில் ஒன்றும் இல்லை, எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்கள் நம்பர் என்கிட்ட இருக்கு, நான் உங்களுக்கு தரேன். ஸோ இப்போ தமிழ்நாடு முழுக்க அடுத்து அவங்க ஸ்கூலில் போய் சொல்லிக் கொடுக்க போகிறாங்களாம் கிளாஸ். இப்பயும் வந்து அவங்க நிறைய இடங்களில் சொல்லிக் கொடுத்து தான் இருக்காங்க. அடுத்து ஸ்கூல்லலாம் சொல்லிக் கொடுக்க போகிறோன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தற்காப்பு கலை வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு கலை, தமிழர்களின் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு வர்மக்கலை. எல்லா கலைகளும் இதுலேருந்து தான் பிரிஞ்சு போயிருக்கு. சிலம்பம், கேராத்தேவாக இருக்கட்டும், கும்ஃபூன்னு சொல்லக்கூடியது எல்லாமே இந்த வர்மக்கலையிலேருந்து பிரிஞ்சு போனது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இளைஞர்கள் வந்து வர்மக்கலையை கற்றுக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. உடல் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும் வர்மக்கலையை செய்யும் போது. ஏன்னா அவங்க அந்த ஐயா வயது வந்து 72 வயசு. ஆனால் பார்த்தா அப்படி தெரியல. நான் இப்போ அவங்க வீடியோவை பார்த்துட்டு தான் உங்களுக்கு பேசுகிறேன். தினமலர்னு ஒரு சேனலில் பேட்டி கொடுத்துருக்காங்க ஒரு 1 இயருக்கு முன்னாடி. 45,000 வியூஸ் போயிருந்துச்சு. அந்த வீடியோவை பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அவங்கள அந்த ஐயாவை நேரில் பார்த்து இன்றைக்கி நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தேன். அந்த ஐயாவை பார்க்குற பாக்கியம் எனக்கு கிடச்சிச்சு. இன்றைக்கி அவங்க கூட உட்காந்து பேசிட்டு இருந்தேன் ஒரு அரை மணி நேரம். அவங்களுடைய கோயில் ஒன்று இருக்குது, தென் கைலாய பெருமாள் திருக்கோயில்னு சொல்லி அங்கே நம்ம அகத்தியருடைய சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. பெருமாள் கோயில் டி கிருஷ்ணாபுரம்னு இருக்குது அந்த அவங்க இருக்கிற இடம். அது எங்கன்னா நம்ம சதுரகிரி போகிற பாதையில் டி கிருஷ்ணாபுரம் அப்படின்ற இடத்துல ஒரு நல்ல ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல அவங்க ஒரு கோயில் ஒன்று வச்சுருக்காங்க, பெருமாள் கோயில். அங்கே தான் இன்றைக்கி போயிட்டு வந்தேன். தை அமாவாசைக்கு வந்து சிறப்பான பூஜை நடந்துச்சு. அதில் போய் கலந்துக்கிட்டேன். போனது மட்டும் இல்லாமல் எனக்கு இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடச்சிச்சு. அந்த வர்மக்கலைகளை பற்றி நான் அறிந்து கொள்ள எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமைஞ்சது. இப்போ வந்து வர்மக்கலை வந்து நீங்கள் குறைஞ்சது வந்து எத்தனை வருஷம் பயிற்சி எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் நான் இன்னும் அவங்ககிட்ட கேட்கல. அவங்கெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் பயிற்சி எடுத்திங்கன்னா நீங்கள் நல்லா ஒரு இதாக வர முடியும். இல்லைன்னா நான் அந்த டீட்டெயிலாம் கேட்டுட்டு உங்களுக்கு நாளைக்கு அதை பற்றி இன்னொரு காணொலி உங்களுக்கு தெளிவாக போட்டுறேன். ஏன்னா நம்ம பயிற்சி எடுக்கணும். பயிற்சி எடுத்து உடம்பை முதல்ல உறுதியாக்கிட்டு பயிற்சி எடுக்கணும். நீங்கள் பயிற்சி எடுக்கும்போதே உங்கள் உடம்பு ரொம்ப வலுவாயிரும். பயிற்சி எடுத்துகிட்டு நீங்கள் அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். யாராவது உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்கன்னா லெட்டரில் எழுதி கொடுத்துட்டு வந்திருப்பா, உனக்கு எதாவது ஆச்சுன்னு நான் பொறுப்பு இல்லை அப்படின்ட்டு நீங்கள் ஃபைட்டராக இறங்கலாம். 10 பேர் அடிச்சிருக்காரு ஒருத்தர். அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு தெரியறதில்ல. இன்னொன்று வந்து பார்த்தோம்னா இந்த வர்மக்கலையை கற்றுக்கிறது மூலிமா நமக்கு நோயே வராதுன்றாங்க. ஸோ இப்போ இந்த முதுகு தண்டுவடத்தில் ஆப்ரேஷன் அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க இல்லையா, நிறையா பேர் எனக்கு பேக் பெயின் ஆயிடுச்சு, பைக் ஓட்டினா கார் ஓட்டினா பேக் பெயின் ஆயிடுச்சு, அந்த என்னென்னமோ சொல்கிறீங்க. அதெல்லாம் அவங்க வந்து ஈஸியாக சரி பண்ணிடுவாங்க. அவங்க சில மருத்துவ முறைகள்லையும் நோயை குணப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த வர்மக்கலை பயன்படுத்தி நோயையும் குணப்படுத்துகிறாங்க. சில எண்ணெய்கள் கொடுக்குறாங்க, சில அழுத்தங்கள் மூலிமா அந்த அவங்க சொல்கிற ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணும்போது அவங்ககிட்ட போகும்போது அவங்க முதுகு தண்டோட பிரச்சனை, உடம்புல இருக்க பிரச்சனைகள்லாம் அவங்க சரி பண்ணுறாங்க இந்த வர்மத்தின் மூலியமாக. அதெல்லாம் நீங்கள் அவங்களோட வீடியோஸ் யூடியூப்பில் போய் பார்த்துக்குங்க. ஐயா வர்மக்கலை ராஜேந்திரன் ஐயா அப்படின்னு சொல்லி போடுங்க. வர்மக்கலை ஆசான் ராஜேந்திரன் ஐயான்னு போட்டிங்கன்னா அந்த வீடியோஸ்லாம் வரும், அவங்க வீடியோ. நீங்கள் அதை பார்க்கும்போது உங்களுக்கு அவங்களுடைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். இல்லை இளைஞர்கள் கற்றுக்கணும் வர்மக்கலை அப்படின்னு சொன்னீங்கன்னா என் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா டெஸ்கிரிப்ஷனில் அந்த சீடர் அவருடைய நம்பரை நான் அவர்கிட்ட கேட்டு நாளைக்கு உங்களுக்கு என்னோடய இதில் கொடுத்துட்றேன். நீங்கள் அந்த கலையில் கற்றுக்கொண்டு அந்த பாதையில் பயணிங்கள் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா தற்காப்பு கலையெல்லாம் இன்றைக்கி அழிஞ்சிக்கிட்டு இருக்கு இல்லையா, அது ஒரு வேதனைக்குரிய விஷயம். ஸோ இப்போ தற்காப்பு கலையெல்லாம் நம்ம வந்து காப்பாற்றணும்னு தான் நாங்கள் வந்து எங்கள் வாட்ஸ்அப் குழுவில் அடிக்கடி சொல்லுவோம். ஒரு 100 பேர் இருக்கோம். வீரத்தமிழ் சங்கம் மனித இன ஒற்றுமை இயக்கம்னு ஆரம்பித்தோம் நாங்கள் வாட்ஸ்அப் குழுவில். ஆனால் வந்து பார்த்தோம்னா அதில் 100 பேர் இருக்காங்கன்னா தற்காப்பு கலைகளை சொல்லித்தரக்கு எங்ககிட்ட யாரும் இல்லை. ஸோ இப்போ தான் எங்களுக்கே கான்டாக்ட் கிடச்சிருக்கு. ஒரு 3 வருஷம் கழித்து தற்காப்பு கலை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு முறையான ஒரு ஆசான். இன்னொன்று அந்த அவங்க தான் வந்து இன்றைக்கி வந்து நமக்கு வந்து இருக்காங்க. ஒரே ஒரு ப்ராப்பராக கற்றுக் கொடுக்குறதுன்னு பார்த்தா அவங்க மட்டும்தான் இருக்காங்க. அந்த நோக்கு உருமத்தை அவரால் மட்டும்தான் செய்ய முடியுன்றாங்க. அதை பற்றி உங்களுக்கு இன்னொரு காணொலி நான் விரிவாக அவங்கக்கிட்ட பேசிவிட்டு சில விஷயங்கள் அவங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இன்னொரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். அவங்களுடைய இருக்கிற இடத்துல கூட நம்ம போய் வீடியோ நான் போட்டுறேன். அதனால் நானுமே அந்த வர்மக்கலை கிளாஸுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம போனால் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம், இன்னொன்று நம்மளை தற்காத்துக்கிறதுக்கும் சரி, நம்மளை நம்பி இருக்கவங்களை தற்காத்து கொள்றதுக்கும் இது இந்த கலை வந்து பயன்படுகிறது. இந்த தற்காப்பு கலை கற்றுக்கிறது மூலிமா உங்களுக்கு உடல் ஆரோக்கியமாகுது. உங்களுக்கு வந்து அது ஒழுக்கமான ஒரு கலைன்றாங்க. அதை கற்றுக்கிட்டிங்கனாலே அந்த எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது. இந்த சிகரெட்டு பழக்கமோ அப்புறம் இந்த தண்ணி அடிக்கிற பழக்கம் அதுலேருந்து விடுதலை ஆயிடலாம் அப்படின்றாங்க. உடம்பு உறுதியாகும். ஏன்னா அந்த கலைகளை நீங்கள் கற்றுக்கும் போது அதில் தான் உங்கள் உடல் உங்கள் மனம் எல்லாமே அதில் போகும். அப்போ நீங்கள் அதில் பயணிக்கும் போது உங்களுக்கு வந்து உங்கள் லைஃப் ஸ்டைலே மாறும். வர்மக்கலை கற்றுக்கும் போது உங்கள் லைஃப் ஸ்டைல் நல்லாயிருக்கும், உங்கள் லைஃப் ரொம்ப பிரகாசமாக மாறும். இப்போ இந்த மாதிரி தற்காப்பு கலையெல்லாம் கற்றுக்க முன் வரணும். ஏன்னா சினிமாவில் வந்து அதெல்லாம் வந்து காட்ட மாட்டேன்றாங்க. பார்த்தீங்கன்னா இந்தியன் படத்தில் மட்டும் காமிச்சாங்க. அதுக்கப்புறம் சில படங்கள்லாம் அதெல்லாம் வந்து காட்ட மாட்டேன்றாங்க. அரசாங்கம் வந்து இதை வந்து வெளியில் கொண்டு வர மாட்டேங்குது. தமிழ்நாடு அரசு வந்து இதை வெளியில் கொண்டு வரணும் அரசாங்கம் வந்து அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இதுக்கு எங்களாலான முயற்சியை நாங்கள் எடுப்போம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அதனால தான் இன்றைக்கி என்னோடய சேனலில் அந்த இதை பற்றி நான் பேசியிருக்கேன். அதனால் இந்த வர்மக்கலை கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் நம்பர். இல்லை கமெண்ட் பண்ணுங்கள், நான் அவங்க நம்பர் வாங்கி தந்துடுறேன் உங்களுக்கு. நான் தான் எப்பயும் என்னோடய நம்பர் கொடுப்பேன். நம்ம சப்ஸ்கிரைப் நிறையா பேர்கிட்ட என் நம்பர் இருக்குது. நீங்கள் ஆர்வமுள்ள இளைஞர்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள், நான் அவங்க நம்பர் கொடுத்துறேன், நீங்கள் அவங்ககிட்ட பேசுங்க. எனக்கு அதை பற்றிலாம் எதுவும் தெரியாது, நானே கற்றுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிருக்கேன். ஸோ இந்த நோக்கு வர்மம் இதெல்லாம் வந்து ரொம்ப சிரமம். ஆனால் நீங்கள் வந்து முதல்ல ஆரம்பத்தில் கற்றுக்க வேண்டியது வர்மக்கலை தான். ஸோ மஞ்சா வர்மக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வர்மக்கலையை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது இது வந்து தெக்கன் வர்மக்கலைன்றாங்க. இந்த இதுக்கு வந்து யார் இதை முதல் முறை அறிமுகப்படுத்தியதுன்னு பார்த்தீங்கன்னா அகத்தியர். அகத்தியர் சித்தர் தான் இந்த வர்மக்கலையை முதல் முதலில் அறிமுகப்படுத்தினார். எங்கன்னா தென்பாண்டி நாடுன்னு சொல்லக்கூடிய நம்ம அந்த பொதிகை மலையில் தான் இதை அகத்தியர் வந்து அறிமுகப்படுத்துகிறார். திருநெல்வேலி, அந்த பாபநாசம் அந்த பகுதிகளில் தான் வந்து இந்த கலை வந்து முதல் முதல்ல பயிற்சி கொடுக்குறாங்க. அகத்தியர் சித்தர் இருக்கார் இல்லையா, அவர் தான் குரு. அவர்கிட்ட தான் இவங்க அப்படி வம்சாவளியாக கற்றுக்கிட்டு வந்திருக்காங்க. அவர் தான் எல்லாத்துக்கும் குரு இந்த வர்மக்கலை. வடக்கன் கலைன்னா களரிம்பாங்க, அது கேரளாவில் கொடுக்கக்கூடிய பயிற்சி. தெக்கன் கலைங்கும் போது இங்கே நம்ம திருநெல்வேலி மாவட்டம் அங்கே தான் அந்த பொதிகை மலைன்னு சொல்லக்கூடிய இடத்துல அகத்தியர் வந்து கற்றுக் கொடுத்த கலை தான் இது. வந்து மதுரையில் இப்போ கற்றுக் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு நம்பர் வேணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நம்பர் நான் கொடுத்துட்றேன் கமெண்ட்டில். நீங்கள் அதை அவங்களுக்கு கால் பண்ணி பேசிக்கிட்டு நீங்கள் பயிற்சிகள் நீங்கள் போய் அவங்க இலவசமாக தான் கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்ககிட்ட இருக்க சீடர்கள் சில பேர் கிளாஸ் எடுக்கிறாங்க. அதை போய் நீங்கள் அவங்ககிட்ட கற்றுக்கலாம். முறையாக கற்றுக்கணும், அங்கேயே தங்கி கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஐயாவை நீங்கள் தொடர்பு கொண்டு வேணா வாங்க, நான் கூட கூட்டிகிட்டு போகிறேன். இல்லை அவங்க சீடர்கள் நிறையா பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு அறிமுகப்படுத்திக்கிறேன். அவங்க மூலிமா ஐயாவை சந்தித்து நீங்கள் வந்து இந்த தற்காப்பு கலையை அப்படி எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்குற மாதிரி நீங்கள் கற்றுக்கிட்டு ஒரு ஒரு 1000 பேருக்கோ 2000 பேருக்கோ அப்படி கற்றுக் கொடுத்து இந்த கலையை வந்து நீங்கள் ஒரு 10 வருஷத்துலேயோ ஒரு 5 வருஷத்துலேயோ ஒரு 5 வருஷத்துக்குள்ளே தமிழ்நாட்டில் இருக்க ஒரு பாதி இளைஞர்கள் கற்றுக்கிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க அதை தான் விரும்புகிறாங்க. அதுக்காக தான் நான் அந்த காணொலி என்னுடைய சேனலில் இன்றைக்கி நான் வீடியோ போட்டேன். ஏன்னா என்னுடைய சேனல் எப்படி ஒரு 1000 பேர் பார்ப்பீங்க. பார்த்துட்டு இளைஞர்கள் நல்ல முடிவெடுங்க, தற்காப்பு கலையை கற்றுக்க முன்வாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். அடுத்தபடியாக சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.